சொல்லுங்க. நான் சமபந்தி விருந்து போறேன் கருப்பு கோயில்ல, கீழே இருக்கு அடிவாரத்துல, நீ வந்து சாப்பிடுவியா? நீ சாப்பிடு, அடுத்து நான் வர்றேன் ஓடத்துக்கு சாப்பிடுறதுக்கு. ஒரு இஸ்லாமியரை கூப்பிட்டு கேளுங்க, பிஜேபி ஏன்பா எதுக்குறீங்கன்னு கேளுங்க, 2 பாயிண்ட் கேளுங்க, சொல்ல தெரியாது அவங்களுக்கு. இனமன பிரிஞ்சது போதும், மொழி என்ன பிரிஞ்சது போதும் பாட்டு பண்ணா பத்துமா? நான் கேட்கிற ஒரே கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. மேல இருக்க சிக்கந்தர் சாப்பா இதுக்கு வந்து நீங்க ஆடு வெடி கோழி வெட்டி சமபந்தி விருந்து போடுறீங்க, எல்லா இந்துக்களும் வாங்க, எல்லா தரப்பு மக்களும் வாங்கன்றீங்க. அதே நான் சொல்றேன், கீழே இருக்க கருப்பு கோயில்ல கடா வெட்டி சோறு போற எல்லா முஸ்லீம் வானா வந்துருவீங்களா? அப்ப உங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயம். நான் இதை எதிர்த்து கேட்டேன்னா நான் பாசிசவாதி, நான் பயங்கரவாதி, நீங்க வந்து சமத்துவவாதி. வர்ற எல்லா அரசியல் கட்சி பயல்களும் அவங்கள உசுப்பி விடுற வேலை தான் பாக்குறேன். அவங்க நியாயம், அவங்க இதுல ஒரே ஒரு தலைவர் தான், தங்க தமிழ்ச்செல்வி மட்டும்தான் அவங்க செஞ்சது தப்பு, பிரச்சனைக்கு அவங்க தான் காரணம்னு சொன்னது அவர் ஒரே மனுஷன் தான். ஏன்னா அந்த காவக்கார வம்சம்ன்றதுனால அந்த உரிமையை விட்டு கொடுக்காம அவர் பேசுறாரு. செல்வ பெருந்தகை அப்படி தோலாக்கெல்லாம் வர்றேன் வரேன்னு கிளம்புனாங்க. நீ என்னடா வர்ற, எங்க ஊர்ல நீ என்ன கலாச்சாரம் பண்பாடை கற்று தர போற? நானே வரேன்டா. என் சிக்கந்தர் நாங்க மண்ணு கலையை கம்ப இதை கும்பிடுவீங்க, அவரை நாங்க கும்பிட மாட்டோமா? நான் அவருக்கு போய் பாத்தியா ஊதுறேன், எனக்கு முருகனை எங்களுக்கு கீழே முருகனை பால விஷயம் செய்யறேன்னு சொன்னேன். ஏன்னா அவங்க அது இவன் கிளம்புறாண்டான்னு சொல்லிட்டு என்னைய தடை பண்ணாங்க, அவங்களையும் தடை பண்ணி யாரும் வரக்கூடாதுன்ட்டாங்க. இவங்க வர்றதுனால பிரச்சனை என்ன, வந்து சமூக நீதி பேசுறது இல்ல. இப்ப தங்க தமிழ்ச்செல்வன் எப்படி பேசினாரு அப்படி பேசுறது இல்ல. இவங்க வந்தாலும் இல்ல ஒத்துமையா இருக்காங்க, அவங்க இந்த வேஷம் போட்டுக்கிறாங்க, இந்த ஒரு பட்டிமன்ற பிள்ளையெல்லாம் பேசுது லூசுத்தனமா. அவங்கள அப்படி இருக்காங்க. வெறும் பேச்சளவுல தான். நான் கேட்கறதுக்கு ஒரு ஆள்கிட்ட கூட பதில் கிடைக்காது. ஒரு இஸ்லாமியரை கூப்பிட்டு கேளுங்க, பிஜேபி ஏன்பா எதுக்குறீங்கன்னு கேளுங்க, 2 பாயிண்ட் கேளுங்க, சொல்ல தெரியாது அவங்களுக்கு. கேட்டா சிஆர் என்ஆர்சி என்ஆர்பி இன்னைக்கு நடைமுறையில் இருக்கு. எல்லாரும் பாகிஸ்தான் போயிட்டீங்களா? இஸ்லாத்துக்கு எதிராக இங்க ஏதாவது சட்டம் இருக்கு? இந்த உலகத்திலே இஸ்லாமியர்கள் இங்க அமைதியா சந்தோஷமா வாழக்கூடிய நாடு இந்தியா. ஆனா அவங்க வந்து தொடர்ந்து பிஜேபினா என்ன எதுக்கணும், பிஜேபி எதனால எதுக்குறா, அது இந்துக்களுக்கான கட்சி. ஓ மனசுக்குள்ள அவ்வளவு இந்து வெறி உன்கிட்ட இருக்கும், அந்த இந்து அவன் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேல, ஓ ஹாரிஜின்ல அது இருக்குல்ல. அப்ப நான் சொல்றது தப்புனா நீ வா, சமபந்தி விருந்து கூப்பிடல, நான் அதே நாள்ல நான் சமபந்தி விருந்து போறேன் கருப்பு கோயில்ல, கீழே இருக்கு அடிவாரத்துல, நீ வந்து சாப்பிடுவியா? நீ சாப்பிடு, அடுத்து நான் வர்றேன் ஓடத்துக்கு சாப்பிடுறதுக்கு.